ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயமே வந்து இஸ்ரேலே ஸ்தம்பித்து போயிருக்குன்னு சொல்லலாம். இத்தனை வருடங்களில் நான் பார்க்காததை பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் இராணுவ தளபதியே வந்து தகவலை சொல்லியிருக்காரு. அவர் என்ன தகவலெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதை பார்க்கலாம். இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான இஸ்ரேலை சேர்ந்தவங்க இப்போ மனநிலையில வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த பயத்தை போக்கிக் கொள்வதற்காக, அதாவது போர் வந்துச்சு, போர் வந்தனால வந்து நிறைய இழப்புகள் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. பொருளாதார பிரச்சனை வந்திருக்கு. அதுலேயும் வந்து வடக்கு இஸ்ரேல்லேருந்து மக்களே வெளியேறிட்டாங்க. பல இடங்கள்ல அவர்களுக்கும் பிரச்சனை வந்துச்சு. ஹவுதீஸ் வேற அப்பப்போ வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏமனுடைய போராளி குழு, ஈரானுடைய தரப்புல இருந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி அட்டாக் வாங்கி அவர்கள் ரொம்ப மனநிலையில பாதிக்கப்பட்டிருந்தனால பலரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா போதைப் பொருட்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த பயத்தை, அந்த ஒரு வெறுமையை எங்க வந்து போக்குறதுன்னு தெரியாம, என்ன பண்றதுன்னே தெரியாம அவங்களும் போராட்டம்லாம் செஞ்சு பாக்குறாங்க, எதுவுமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போதைப் பொருளுக்குள்ள போயிட்டாங்க. இத்தனை வருஷத்துல இவ்வளோ மக்கள் போதைக்குள்ள வந்து போனதே கிடையாது. ஆனா இப்ப இஸ்ரேல் இருக்கக்கூடிய ரெண்டு லட்சம் மக்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக, மனநோயாளியாகவும், அது இல்லாம பலரும் வந்து அதை விட பல லட்சம் மக்கள் போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்காங்க. உளவியல் ரீதியாக அவர்களுக்கு தாக்கம் ஏற்பட்டிருக்கு. அவர் இது இன்னைக்கு இஸ்ரேலுடைய மக்களுக்கே பேரதிர்ச்சியாக இருந்திருக்கு. அவர்களுடைய ஊடகத்திலே இந்த ஒரு செய்தி வெளியா இருக்கு. ஒரு பக்கம் இப்படி வெளியா இருந்தா, இன்னொரு பக்கம் இராணுவ தலைமை அதிகாரியே அவரே என்ன சொல்றாருன்னா, நுணுக்கமான முறையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்ப காசாவுடைய போராளிகள் இந்த போர் சமயத்துல அதுலயும் ஆயிரக்கணக்கானவங்களுடைய ஊடகங்களை வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து இஸ்ரேல் இராணுவத்துல இருக்காங்களோ அவங்களுடைய அவங்களுடைய அஃபிஷியலான வெப் பேஜஸ் ஆகட்டும், அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு எதுலாம் அவங்க இருக்கிறாங்களோ அந்த இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்து அதுல அவங்க யதார்த்தமாக ஃபோட்டோ போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய தகவல்களெல்லாம் வந்து சேகரித்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்களுடைய மெர்குவாக்களில் பல மெர்குவாக்களை வந்து அவங்க ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எப்படி மெர்குவாவை ஹேக் பண்ண முடியும்னு பார்த்தா, மெர்குவாக்குள்ள ஒரு பட்டன் இருக்குமாமா. அந்த ஒரு பட்டனை இயக்குனா மட்டும்தான் மெர்குவா என்ன ஆகும்னா இயங்குமாமா. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேல் யாருக்குமே எந்த நாட்டுக்குமே தெரியாம வச்சிருந்தாங்களாமா. இதுக்கு முன்னாடி போர்ல இருந்த மெர்குவால அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை, இப்பதான் அதெல்லாம் இருந்திருக்கு. ஆனா அதை இயக்கி தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தாக்குதல் பண்ணிட்டு இருந்தாங்க. வண்டி சும்மா சாதாரணமா மூவ் ஆயிட்டு இருக்கும், ஆனா அந்த தாக்குதலுக்கு வந்து அந்த பட்டன் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க காசாவுடைய போராளிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு காரணமும் பார்க்கும்போது யாருன்னு பார்த்தா இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவங்க பலரும் போடுற போட்டோல ஏதோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து போட்டோவை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி ஒன்று இருக்குது, இதை வச்சுதான் இது இயங்குதுன்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த வண்டிக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதுக்குமே என்ன பண்ணியிருக்காங்க சிக்னல் மூலமாக தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை சிக்னல் மூலமாக ஹேக் பண்ணி அந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே அது சுடணும் அப்படிங்கக்கூடிய இடத்துல அந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே அது லாக் ஆயிடணும்னு இவங்க செட் பண்ணியிருந்திருக்காங்க. அதனால பல மெர்குவாக்களை இயக்க முடியாத ஒரு நிலைமை வந்திருக்குன்னு ராணுவ தளபதியை இன்னைக்கு சொல்றாரு. அவர் நாற்பது வருஷத்துக்கு மேல ராணுவத்துல இருந்துட்டு இருக்காராமா. இப்படி யாருமே எங்களை ஹேக் பண்ணதே கிடையாது, எங்களுடைய வெப்சைட்டை வாட்ச் பண்ணியிருக்காங்க, எங்களுடைய மெர்கவாவே வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க, எல்லாத்துக்கும் மேலே அயன்டோம் பல முறை ஹேக் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய உண்மையை இன்னைக்கு அவரு தான் உளறி தள்ளியிருக்காரு. நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம், அயன்டோம் வந்து திருப்பி அடிக்கல, அயன்டோமை கூட தாண்டி போய் ஈரானுடைய தாக்குதல் நடந்துச்சு, லெபனானுடைய தாக்குதல் நடந்துச்சு, காசாவுடைய தாக்குதல் நடந்துச்சுன்னா பேசணும். ஆனா அந்த அயன்டோமை ஹேக் பண்ணியிருக்காங்க, அவங்க ஒன்றும் தாண்டி போயெல்லாம் வந்து பண்ணல, அவங்க வந்து அதை தூரத்துலேருந்தே இயக்க முடிஞ்சிருக்குது அப்படிங்கக்கூடிய இன்னைக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அப்போ இஸ்ரேலுக்குள்ள பூந்து இஸ்ரேலுடைய ரகசியங்களையே தெரிஞ்சுக்கிறாங்க, அதவே ஹேக் பண்றாங்கன்னா இந்த மாதிரி இதுவரை யாரும் இஸ்ரேலுக்கு பண்ணதில்ல. பல வருட அனுபவத்துல இது ஒரு புது அனுபவமா இருக்கு, இதை தான் கவர்மெண்ட் மறைக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதவே என்ன பண்ணியிருக்காரு அவரு இத்தனை நாள் கழிச்சு உளறி தள்ளியிருக்காரு. அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அவங்களுடைய அயன்டோம் ஹேக் செய்யப்பட்டுருச்சுன்ட்டு. அதாவது நாமெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம் முதல்ல ஏவுகணை போடுவாங்க, ட்ரோன் தாக்குதல் பண்ணுவாங்க, அந்த ட்ரோன்களையெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அயன்டோம் சுட்டு வீழ்த்தும், அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய குண்டு தீந்துரும், அந்த சமயமா பார்த்து வந்து பேலஸ்டிக் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்பதான் தெரியுது அவங்க அந்த மாதிரிலாம் செய்யணுடைய அவசியம் இல்லை, அதை இயங்க முடியாம ஹேக் பண்ணியிருக்காங்க. அவங்கள அதுவே வந்து அது ராங்கான டைரக்ஷன்ல சுட்டு இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து அந்த ஏவுகணை விழுகிற மாதிரிலாம் ஹேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போதான் வெளியே வந்திருக்குது. இது இஸ்ரேலுடைய வரலாற்றிலேயே நடக்காத ஒரு விஷயமா இருந்திருக்கு. மொத்தத்துல இஸ்ரேல் மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இஸ்ரேல் இராணுவமும் பாதிக்கப்பட்டிருக்கு, கவர்மெண்ட்டுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.